Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா வந்து பார்த்திங்க அப்படின்னா டிப்ஸ் எல்லாம் கூட உள்ளார இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பேனில் நிறையா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துருக்குறேன். பட்டை, கிராம்பு, லவங்கம், அதுக்கப்புறம் அது கூட முந்திரி, திராட்சை எல்லாமே நான் வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக அந்த கிராம்புலாம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு சும்மா லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துடணும். வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு வந்து பிரியாணி செய்கிறோம் இல்லையா, அதனால் வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நிறையா கொடுத்தோம் கொடுத்தோம் அப்படின்னா தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கணும். நல்லா அது வந்து வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துச்சு அப்படின்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்குறேன். வெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வெண்ணெய் சேர்க்கும் போது அந்த வெங்காயம்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிரியாணி கீழே வந்து அடிப்படும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த வெண்ணெயெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெண்ணெயிலே நல்லா வெந்து வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து தக்காளி சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுருக்குறேன். தக்காளியுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா குக் ஆகணும். அதுக்கிடையில் நம்ம கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா இலை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்துக்கூடையுமே நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊற்றுற அந்த எண்ணெய், வெண்ணெய் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்து வரும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், மிளகு, ஜீரகம், இது எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ராஸ்மல் போனதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன். இந்த சிக்கனில் பார்த்திங்க அப்படின்னா நான் வாஷ் பண்ண உடனே மஞ்சள் தூள் போட்டுட்டு கொஞ்சமாக கரம் மசாலா, தயிர், உப்பு சேர்த்து நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு கிட்டக்க ஊற வச்சுருந்தேன். அந்த சிக்கன் தான் சேர்த்துருந்தேன். கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அப்போயே பார்த்திங்க அப்படின்னா நான் தயிர் சேர்த்துருந்தேன். அதனால் கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விடணும். ஓரளவுக்கு வந்து சிக்கன் வந்து வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் வந்து பிரியாணி மசாலா சேர்க்குறேன். நான் வந்து இன்றைக்கி தனி மிளகாத்தூள் சேர்க்கலை. நம்ம வந்து நிறைய வெண்ணெய் போட்டு செய்கிறதுனால தனி மிளகாத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். இந்த மசாலா தேங்காய் பால் தான் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு புண்ணாக இருந்தால் கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒன்றரை கிலோ அரிசி, ஒன்றரை கிலோ சிக்கனு.
அதுக்கு வந்து மூணு கிலோ அளவுக்கு தண்ணி, ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்னு நான் வந்து சேர்த்துருந்தேன். அதாவது தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா புதினா இலை மல்லி இலை சேர்த்துட்டு இதை நான் மூடி போட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து கொதி வருது. லைட்டாக இப்போ தான் நுரை வந்து பொங்கி வருது இல்லையா? இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். நம்ம வந்து வளையல் அரிசி போடுற மாதிரி தான் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருந்த ரைஸை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடணும். ஏன்னா ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தம்மில் போடணும். நீங்கள் நெய் வந்து சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம். ஆனால் இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தம் போட்டுடணும். நான் தம் போட்ட வீடியோ வந்து எடுத்திருந்தேன். ஆனால் வந்து அந்த வீடியோ இப்போ இல்லை. ஒன்றும் இல்லை. இதை நம்ம மூடி மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் நல்லா வெயிட்டாக தண்ணி பிடிச்சி மேலே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இடிகள் இருக்கும் இல்லையா, அதையும் வச்சுருந்தேன். அது வந்து சிம்மிலேயே வச்சிடணும். நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா வெந்து வரும். நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆவியெல்லாம் அந்த தண் வேர்த்து அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ விடும். ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு பத்தே நிமிஷம் நான் சிம்மில் வச்சு தம் போட்டு எடுத்துட்டேன். சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு வாட்டியாவது செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.